ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து கோழி இருந்ததை பார்த்துட்டு கோழியெல்லாம் எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தா வெளியில் இருக்கிற கோழிகளையெல்லாம் பார்த்துட்டு உள்ளே இருக்கிற கோழியை பார்க்கலான்னு போய் பார்த்துருந்தேன். அதில் பத்து முட்டை இருந்ததில் ஏழு முட்டை பொரிச்சிருக்கு, மிச்சம் மூணு முட்டை பொரிக்காமல் இருக்குது. அந்த கோழி என்னைய பார்த்தோன்னே ஓடிருச்சுங்கிட்டு மேலே பார்த்தா அந்த அடையில் வந்து பத்து முட்டை இருக்குது. பத்து முட்டையில் ஒன்று வந்து டேமேஜாக இருக்குது, அதை நான் அப்புறமா காமிக்கிறேன் நல்லா. கீழே ஒரு பத்து முட்டை இருக்குது. கீழே உள்ள அடையில் மண் போட்டு வச்சுருக்கோம். மண் ஏன் போட்டு வச்சுருக்கோம்னா, அந்த முட்டை வந்து சட்டியிலே போட்டுச்சுன்னா உடஞ்சிரும். அதனால தான் அந்த மண்ணள்ளி வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தா இன்னொன்று, மொத்தமாக மூணு அடை. இந்த அடையில் வந்து பதிமூணு முட்டை இருக்குது. அந்த உடஞ்ச முட்டையை எடுத்துக்கிட்டு நான் உடஞ்ச முட்டையை எடுத்துக்கிட்டு நான் பாப்பாவுக்காக பொரிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வரும்போது பார்த்தா வெளியில் திரும்படியும் இப்போ தான் பற்றி விட்டேன். அதுக்குள்ளே செடிகளை எல்லாம் கிண்டுறதுக்காக அந்த கோழியெல்லாம் வந்துருச்சு. செடிகளையும் பராமரிக்கணும், கோழிகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். செ அப்படி அசந்தா அந்த கோழியெல்லாம் அப்படியே பராண்டி விட்டுரும், செடிங்களெல்லாம் கொத்தி விட்டுரும். அப்படியே போயிட்டு முட்டையை போய் வச்சுட்டு நான் போய் இப்போ தான் சின்ன புதுசாக பொரிச்சிருக்கிறனால அதுக்கு அரிசியை வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி கொண்டு வந்து போட்டோம்னா அந்த சின்ன கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால அதை போய் அரைச்சிட்டு வந்து கொட்டி வச்சிட்டேன். நம்ம கொட்டினோடனே வராது, நம்ம போயிட்டோன்னா தான் வரும். இப்போ பாருங்கள், நான் கிளம்புனோடனே அது வந்து திங்க ஆரம்பிச்சிரும். நம்ம கிட்ட நிற்கிற வரைக்கும் கோழி கிட்டேயே வராது. ஒரு சில கோழிங்கெல்லாம் அரிசி அள்ளி போட்டோடனே வேகமாக ஒடியாந்துரும். இது வந்து நம்ம நகர்ந்து போனால் தான் வருது. இப்போ இருக்கிற அந்த ஏழு குஞ்சையுமே இது காப்பாற்றிருமான்னா கிடையவே கிடையாது. பாதி பருந்து தூக்கிட்டு போயிடும், பாதி நாய் திங்கும், நான் கீரி திங்கும், எல்லாம் தின்னது போக தான் நம்மளுக்கு. பாப்பா எத்தனை கோழி குஞ்சு இருக்குது, அதில் தப்பிச்சு வருது அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவாக போடுறேன். அடுத்து அந்த கோழி வந்து அடுத்து முட்டையிடுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்படா போகலாம், நம்ம எப்படா முட்டையிடுவோம்னு காத்துக்கிட்டு இருக்குது. இந்த கூடாரம் எதுக்குன்னு பார்த்தா இந்த வலை நெட்டு அடித்து வச்சுருக்கோம். சும்மா அதை வச்சு மரவு மாதிரி கட்டி வச்சுருக்கோம். இந்த கோழி இதுக்கு முன்னாடி உள்ள கோழி வந்து இதுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருந்தோம். ஏன்னா வெளியில் அது ரொம்பயும் இப்போ எல்லா குஞ்சையுமே தூக்கிட்டு போயிடுது பறாந்து. அதனால தான் இதுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்கோம், வெளியில் வராத அளவுக்கு அதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோலாம் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாக்ஸ் எது, என்ன பாக்ஸ் அப்படின்னு தெரிஞ்சால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது என்னன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.